பிரதர், இந்தாங்க. படபடப்புல எல்லா சாக்லேட்டையும் எங்கிட்ட கொடுத்துட்டீங்க, எனக்கு போதும், நீங்க சாப்பிடுங்க.
ரொம்ப thanks.
புதுசோ?
எதுக்கு?
அந்த பொண்ணு எவ்வளவு நாசுக்கா உங்ககிட்ட சாக்லேட் கொடுத்துச்சு, நீங்க போய் அவ அம்மா கிட்ட கொடுத்துட்டீங்களே.
இதெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு இருந்தீங்களா?
பின்ன நான் படமா பார்த்தேன். கண்ணுக்கு முன்னால த்ரில்லிங்கா இன்சிடென்ட்ஸ் நடக்குது, அதையும் தாண்டி என்னால படமா பார்க்க முடியும். அம்மா முகம் அவ்வளவு சரியில்லை, உதடு நெத்தியும் ஒரு மாதிரியா இருக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்குங்க.
அது எப்படி மூஞ்சிய பார்த்து கரெக்டா சொல்றீங்க?
எனக்கு எவ்வளவு வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு 55 இருக்கும்.
25. என் தலைய பாருங்க.
ஏன் சார் இப்படி ஆச்சு?
உங்க மாதிரி சாக்லேட் கொடுத்து எனக்கு இந்த மாதிரி.
Good night mummy. Good night.
நல்ல சாக்லேட் கொடு. அசிங்க அசிங்கம். இந்த வழுக்கத்தலை கொண்டுட்டாலும்.
என்னப்பா சிரிக்கிற? இல்லைங்கிறதுக்கா இப்படி சிரிக்கிற? ஏன்பா நீ நல்லா தானே இருக்க?
என்ன பைத்தியமா இருக்கு?
நல்ல அம்மா என்ன மாதிரி கொண்ட போட்டுக்கிட்டு என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பாவம் ராஜா நல்லா ஏமாந்துட்டாரு. சமாளிப்பு வேற. ஓ சரி, நீங்க சாக்லேட் சாப்பிட மாட்டீங்களா? எல்லாரும் சாப்பிடுவாங்கன்னு நான் நிறைய வாங்கிட்டேன். ஏன் சார் சாப்பிடுறீங்களா?
ஒரு பசுமாட்டுக்கு திடீர்னு ராத்திரி 12 மணிக்கு பேச வந்துருச்சு. அது உடனே யாருக்கிட்டயாவது பேசி தீரணும். யாருகிட்ட பேசும், என்ன பேசும்?
என்கிட்ட பேசாதுப்பா.
நில்றா, தத்துவமே சொல்ல போறாரு, கேட்டு தெரிஞ்சுக்க.
வாங்கடா.
எங்கடா ராஜா?
என்னடா கிளாஸுக்கு போலாம்னு சொல்லிட்டு இங்கே நின்னுட்ட?
ஒரு சின்ன ப்ராப்ளம்.
என்ன ப்ராப்ளம் சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்.
ப்ராப்ளமே நீ தான்டா மடையா.
ஒன்னதான் சொல்றேன், வா போலாம்.
பிரியமுள்ள ராஜா, உங்களை கண்டு மனம் விட்டு பேச துடிக்கிறேன். வழக்கமாக நாம் சந்திக்கும் இடங்களான பஸ் ஸ்டாப், பீச் முதலியவற்றில் நம்மை பேச விடாது பல இடைஞ்சல்கள் ஏற்படுகின்றன. நாளை ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் காலை 10 மணிக்கு அடையாறு ஆலமரம் அருகே வாருங்கள். உங்களுக்காக நான் அங்கு இருப்பேன். அன்பு ஜானகி.
தம்பி, உன்னைத்தான் தம்பி. கண்ணு, என்ன தெரியல உனக்கு? நீ முழிக்கிறத பார்த்தா புசுக்குன்னு தெரியலன்னு சொல்லிடுவா போல் இருக்கு.
முசுக்குன்னு தெரியலன்னு சொல்லிட முடியுமா? இத்தசோட ரம்பமும் கையுமா நந்தி மாதிரி வந்து நிக்கும் போது அருவை மரம் இருக்கிறவரு.
மரம் இருக்கிறவர்னு மட்டும்தான் தெரியுமா உனக்கு? என் பக்கத்துல வா, நான் வர்றேன். உங்க அப்பா உயிரோட இருந்திருந்தா எனக்கு இந்த நிலை வந்திருக்குமாப்பா?
ஓஹோ, அப்பாவோட ஃப்ரெண்டா?
தம்பி, உன்னை இந்த தோல்ல தூக்கி வளர்த்திருக்கப்பா.
எந்த தோல்ல?
இந்த தோல்ல. நீ என் முதுகு மேல ஏறி குதிரை சவாரி செய்வ. அப்ப அந்த நேரத்துல அம்மா அப்படியே சோத்து கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு வருவாங்க. இறங்கி ஓடுவே பாரு. சோறு இங்க இருக்கு அவ்வளவு அட குறும்புக்கான பையன்.
எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, என்ன விடுறீங்களா?
என்ன முக்கியம்? என்னை விட உனக்கு பெரிய முக்கியம். அம்மா எல்லாம் இருக்காங்கல்ல?
First class.
ஆமாப்பா, அவங்கள ஜாக்கிரதையா பாத்துக்கணும். படிக்கிறீல்ல?
படிக்கிறேன்.
படிக்கணும், அது ரொம்ப முக்கியம். நீ நல்லா படிச்சு பெரிய உத்தியோகம் பார்த்து கை நிறைய சம்பாதிக்கணும். உங்க அப்பா குணம் தானே உனக்கு இருக்கும். நீ என்ன கவனிச்சுக்க தம்பி.
அண்ணே, நீங்க போய் மரத்தை இருங்க, நான் ஏழை, என்ன விட்டுருங்க.
ஏய் ஜானகி, என்னடி இங்க நிக்கிற?
ஆமா நிக்கிறேன். இல்ல இல்ல, நான் அப்படியே சும்மா வாக்கிங்காக வந்தேன். நீங்க எப்படி?
சண்டே வாச்சே, ஜாலியா இருக்கலாம்னு பிக்னிக் வந்தோம். நீயும் வாடி போலாம்.
நானா? I am sorry, நீங்க போங்க, நான் அப்புறமா வரேன்.
கூப்பிட்டா பிகு பண்ணிக்கிறியா பாத்தியா? வாடி போலாம்.
நோ, பிகில நிர்மலா, நிஜமா சொல்றேன், ப்ளீஸ்.
வாடினா வாடி வாடி.
பாக்குறேன், அப்புறமா பாக்குறேன். வேற வழி
என்ன வளர்ற?
கட்டட மேஸ்திரி கடப்பார முருகேசன்னா இந்த ஊர்ல இருக்க கட்டடம் எல்லாம் கிடுகிடுன்னு நடுங்கட்டா. உனக்கு என்ன தைரியம் இருந்தா 30 வருஷமா கொத்த வேலை செஞ்சு படிப்படியா முன்னேறி என் மகன் சித்தாள் வேலைக்கு போயிடக்கூடாதுன்னு செங்கலையும் சிமெண்டையும் திருடி சைக்கிள் பின்னால வச்சுக்கிட்டு வந்து பிளாக்ல வித்து அவளை காலேஜில படிக்க வச்சேன். கூசாம தொட்டுட்டீடா பாவி மொட்டை மடையா.
பேசிக்கிட்டே சமாதியை கட்டுறான். உன்னோட அரசியல்வாதிகளே தேவையில்ல, சமாதியை கட்டிட்டு தான் பேசுவா பேசுவான்னு பேசுவாங்க.
பேசாதடா அயோக்கிய பயல். அனார்கலிக்கு 6 அடி சோறு எழுப்புற மாதிரி உனக்கு இந்த கல்லறையை கட்டி முடிக்கல என் பேர் கடப்பார முருகேசல்லடா.
எனக்கு சமாதி கட்டுறீங்களா? சும்மா தமாஷுக்கு தானே.
நிஜமாவே தான் கட்டி முடிச்சு மொசாக்கே போட போறேன்.
அப்போ இந்த கல்லறை மீது என் வாழ்க்கை வரலாறை செதுக்கி வைத்து விடுங்கள். வருங்காலத்தில் மக்கள் இந்த கல்லறை மீது சூடம் கொளுத்தி காதல் ஜோதி ஏற்றி கும்பிடுவாங்க.
உனக்கெல்லாம் ஒரு வரலாறு. சூட ஏத்தியா கும்பிட போறானுங்க, நெருப்ப வச்சு கொளுத்த போறேன்.
மாட்டாங்க. சமாதின்னு இருந்தா வந்து கும்பிடுவாங்க. கும்பிட வரவங்க செருப்பை கேட்டி விட பக்கத்திலே ஒரு சின்ன இடம் கட்டிடுங்க. செய்வீங்களா?
செருப்போட வந்து கும்பிடட்டும். உனக்கு என்ன தெரியா போகுது? கலவையடு. கலவை சரியில்லை, தண்ணி விட்டியா?
தண்ணி இல்லப்பா, என் கண்ணீரை விட்டே கரைச்சிருக்கேன்.
எதை விட்டாலும் சரி, கலவை சரியா இருக்கணும்.
அப்பா, என் நெத்தி பட்ட நீங்களே அழுத்திடாதீங்கப்பா. அவரை கொண்டு மட்டும் வாழ வைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? அவரை பிரிஞ்சு என்னால இருக்கவே முடியாதப்பா, இருக்கவே முடியாது. அவர் கல்லறையிலேயே முட்டி முட்டி என் உயிரை விட்டுறேன்.
நீ என்ன முட்டினாலும் சரி, இவனை நான் லேஸ்ல விட போறதா இல்லை.
ஒரு பெண்ணின் கண்ணீரை புரிந்து கொள்ள முடியாத கிழப்பிசாசே, உன்னை என்ன செய்கிறேன் பார்.
அயோக்கிய பயல, இந்த மாதிரி கரண்டிய எவ்வளவு பிடிச்சிருப்பேன். என்கிட்ட நீ வேற காட்டுற.
இப்ப சொல்லு, எங்க அப்பா வர வரைக்கும் வெயிட் பண்றியா, இல்ல சாகரியா, இல்ல உயிரை விடுறியா?
அப்பனுக்கு தான் 1000 லெட்டர் எழுதியாச்சு, அவன் தான் உன்னை தண்ணி தெளிச்சு விட்டாங்கடா.
எங்க அப்பனையா நீ அவன் இவன் பேசுற? அவன் எவ்வளவு பெரிய மனுஷன், அவனை போய் மரியாதை கிட்ட அவன் இவன் பேசுறியா நீ? ஒன்னு
நீ இதாலதான் இப்ப சண்டை போட போறியா? நிஜமான கடப்பாரு.
கொஞ்சம்
ஓகே பயலே, கடப்பார முருகேசனா என்ன நினைச்ச?
அப்பா அப்பா ஜம்பு, என்னடா என்னடா இதெல்லாம்? செங்கல். அப்பா, இதும் பொண்ணு நான் லவ் பண்ணிட்டேன்னு இந்த கடப்பாறை என்ன உயிரோட வச்சு சமாதி கட்டுதுப்பா. யோ, உனக்கு அறிவு இருக்காயா? என் மகனை வச்சு இப்படி சமாதி கட்டுறிய, ஊர்ல உன்னை சும்மா விட்டுருவாங்களா? என்ன டாய் மொட்டை, லவ் பண்ணதான் பண்ண, நல்ல இடமா பார்த்து லவ் பண்ணிருக்காது. போயும் போய் ஒரு குலத்துக்காரன் பொண்ணு லவ் பண்ணா இப்படிதான் உன்னை வச்சு வீடு கட்டுவான்.
என் பெரிய மொட்டை, பரவாயில்ல, ஏதாவது பேசினேன் உன்னை தூக்கி போட்டு சமாதி கட்டிடுவேன். என் பொண்ணை தொட்டவனை உசுரோட.
என்ன மாதிரியே
நான் அப்படியே படுத்திருந்தேன். என் கட்டில் அப்படியே நகர்ந்து வந்தது. உங்களுக்கு கண்ணு முழிச்சு பாக்குறேன், நீங்க இருக்க வேண்டிய இடத்துல எங்க வீட்டு வேலைக்காரி இருக்கிறா. ஆமா, உங்க வீட்டுல எப்படி?
எங்க அம்மா நின்னாங்க.
என்ன ராஜா, முகம் மாறிடுச்சு?
நம்ம சிநேகிதம் எப்படி ரயில் சிநேகித மாதிரி ஸ்டேஷன் வந்தோன்னு ஒவ்வொருத்தரா இறங்கி போயிடுறதா இல்ல கண்டினியூ பண்றதா?
ஏன் அப்படி பேசுறீங்க?
முடியாத காரியம்னு நினைச்சா கழட்டிக்கிறதா புத்தாலித்தனம். அப்புறம் உங்களை மறக்கிறதுக்காக நான் எதையாவது குடிச்சிட்டு தேவதாஸ் மாதிரி உலகே மாயம்னு பாடணும். நீங்க வாழவும் முடியாம சாகவும் முடியாம அம்போன்னு முழிக்கணும்.
அப்பப்பா, வேண்டாததை பத்தி நிறைய தான் கற்பனை பண்ண வச்சிருக்கீங்க. ராஜா, நம்ம சாதாரணமா தான் சந்திச்சு பழகணும். ஆனா உங்களை காதலிக்கிறேன்னு இப்பதான் எனக்கு தெரிஞ்சது. எங்க வீட்டுல எனக்கு எந்த விதமான தடங்களும் கிடையாது.
எங்க வீட்டுல எந்த தடங்களும் கிடையாது. ஆனா எங்க அம்மா இருக்காங்க, எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. கடைசி வரைக்கும் அவங்கள வச்சு நான் காப்பாற்ற வேண்டாமா?
ராஜா, நீங்க கவலைப்படாதீங்க. உங்க அம்மாவை காலை நீட்டி உட்கார வச்சு நான் சாப்பாடு போடுறேன், போதுமா? அப்படி ஏதாவது எங்க வீட்டுல விரோதமா சொன்னாங்கன்னா பெத்தவங்க காலை தொட்டு கும்பிட்டு உங்க பின்னாடியே வந்துடுறேன்.
நீங்க என் கற்பனையை எங்கேயோ கொண்டு போறீங்க. எந்த தோல்வி என்னால தாங்கிக்க முடியாது.
ராஜா.
என்ன
ரோஜா?
நீங்களே ஒரு ரோஜா தானே?
நீங்க இந்த ரோஜாவின் ராஜா.
அப்படிங்களா?
என்ன எப்ப பார்த்தாலும் நீங்க வாங்க போங்கன்னு சொல்லி என்னை எட்டியா நிக்க வைக்கிறீங்க? நீ போ வான்னு கூப்பிட்டா கிட்ட வரலாம்னு நினைக்கிறேன்.
நீ போ வா. நீ எவ்வளவு நாள் தான் அப்படி கஷ்டப்படுவ? கவலைப்படாத, எல்லாமே சரியா போயிடும். எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டானே குருவி ஜோசிய.
யாரு?
ராஜா ராஜா, நீ படிச்சுட்டு பெரிய உத்தியோகத்தை போய் நிறைய உனக்கு ஒரு பணக்கார இடத்துல இருந்து பொண்ணு வரப்போகுது. உங்க அம்மா கொஞ்சம் யோசிப்பாங்க, யோசிக்காதன்னு சொல்லிடு அப்படின்னு ஜோசிய சொன்னோம்.
சரி, நான் உடனே சரின்னு சொல்லிடுறேன். ஆமா, பொண்ணு எப்படி இருப்பாளா?
பொண்ணு ரொம்ப அழகா இருப்பான், இருப்பாளாம்.
எப்படி இருப்பா?
ஜானகி மாதிரி இருப்பாளாம்.
எந்த ஜானகி?
சவுக்கார் ஜானகி, ஜனகபுத்திரி ஜானகி மா சீத்த மாதிரி இருப்பாளாம்.
உனக்கு மட்டும் என்னடா குறைச்சல், நீ ராமர் மாதிரி தான் இருக்க.
என்ன சாப்பாடு ராமரா?
கோபாலுக்கு சேர்ந்து லெட்டர் வந்தது, குடுக்க மறந்துட்டேன். என்னப்பா எழுதிருக்கான்?
அம்மா, அவன் படிப்பை நிறுத்திட்டானா?
ஏ,
நீ படிச்சது போதும், இங்கே இருந்து எஸ்டேட்டை பாத்துக்கிட்டா அவங்க அம்மா சொல்லிட்டாங்களாம்.
அதுவும் நியாயம்தான். ஆனா உனக்குதான் அவன் இல்லாம கையொழிஞ்ச மாதிரி இருக்கும். மெட்ராஸ் எப்ப வரானா?
அவனுக்கு டைம் இருக்கும்போது வர்றேன்னு எழுதியிருக்கான். அவனுக்கு எப்ப டைம் கிடைக்கிறது, என்ன வந்து எப்ப பாக்குறது?
என்ன ராஜா, இந்த பக்கம் ஆளையே பார்க்க முடியல.
ஒரு முக்கியமான வேலை இருந்தது, அதனால தான் வரல. இந்தப்பா கோபால் லெட்டர் எழுதியிருக்கான்.
ராஜா, யார் இந்த ரோஜா?
அல்ல அடுக்காத வை.
ஹாய், கவிதை வேற. பூவார் குழலி பூம்புகார் செல்வி, கண்ணகியினும் கனிமொழி நல்லா இனிது கொடுத்தனள் என் இதயத்திற்கே. எப்படி எப்படி எப்படி? கண்ணகியினும் கனிமொழி நல்லாள். ஓஹோ, அந்த கண்ணகி ஜானகியா?
சொல்றாங்க உங்ககிட்ட மாட்டினா அப்படித்தான்.
ஓஹோ, அதான் இவன் இங்க வர்றதே இல்ல.
பெரிய இடமா தான் பார்த்து புடிச்சிட்டான். இதெல்லாம் நமக்கு இன்சல்ட்ரா. இவ்வளவு வசதி இருந்தும் ஒரு தியாவது நம்மள திரும்பி பாக்குறாளா? அதுக்கெல்லாம் முகராசி வேணும்டா.
May I come in?
Yes, come in.
என் பேர் தியாகு, இன்ஜினியரிங் காலேஜ்ல ஃபைனல் இயர் படிக்கிறேன்.
Take you see.
Thank you. உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். உங்க குடும்ப கௌரவம், நீங்க கடைபிடிக்கிற கண்டிப்பான கொள்கைகள், இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
I see.
நானும் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவனா, உங்க அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவு வசதி படைச்சேன்.
விஷயம் என்ன சொல்லு?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம்னு வந்தேன். சொல்லிட்டு அப்புறம் யோசிக்கிறதை விட நல்லா யோசனை பண்ணிட்டு தான் சொல்றேன்.
Come on, come on, சொல்லு.
உங்க பொண்ணு ஜானகி ஒருத்தனை காதலிக்கிறா சார். காதலிக்கலாம், அது ஒண்ணும் தப்பு இல்ல. ஆனா யார எப்படிங்கிறது முக்கியமான விஷயம் இல்லையா? உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒண்ணு இல்ல. இருந்தாலும் சண்டையோ சம்பந்தமோ சமமான இடத்துல இருக்கணும் இல்லையா? என் கிளாஸ்மேட் ஒரு ஏழை பையன், அவனை போய் உங்க பொண்ணு காதலிக்கிறா sir.
Don't talk rubbish.
Pudukkottai Rajaratnam பிள்ளையோட பையன் தியாகராஜன் மிஸ்டர் செல்வநாயகத்தை பார்த்து ஒரு விஷயத்தை சொல்றானா, it's not for nothing. Sir, நமக்குள்ள உறவு இல்லாம இருக்கலாம், ஆனா கேட்ட பப்ளிக் இமேஜ் இருக்கே. நாளைக்கு உங்களுக்கு ஒண்ணுன்னா அது எங்களை பாதிக்காதா சார்? அந்த பையனோட அம்மா தலைவலின்னு 2 நாள் படுத்தா அவங்க வீட்டு அடுப்புல பூனை குட்டி தூங்கு sir. Such a poor family.
Stop it. மேல என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியும், நீ போகலாம். Anyway, thank you for the information.
My duty, என் கடமை.
You may go. Yes. யாரு? திலக்கா, இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்டா? நான்சென்ஸ். டெலிபோன் வை.
Good evening daddy. Daddy, என்ன டாடி ஒரு மாதிரியா இருக்கீங்க?
எங்க இருந்து வர்றேன்?
காலேஜ்ல இருந்து.
காலேஜ் இப்பதான் விட்டாங்களா?
வந்து அது நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேச.
காலேஜ் விட்டதை இனிமே நேரா வீட்டுக்கு வரணும், தெரியுதா?
சரி டாடி.
டிரைவர்.
இனிமே சின்னம்மா கார் கேட்டா எனக்கு தெரியாம எடுக்க கூடாது. நேர காலேஜ் போகணும், திரும்ப வீட்டுக்கு வரணும். ஓகே? அமரா,
என்னங்க?
உன் பொண்ணை கண்டிச்சு வை. இன்னொரு இந்த மாதிரி ஏதாவது செய்தி கேள்விப்பட்டேன், என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியும்.
ஜானகி, பணத்தோட வாழறோமாங்கிறது அவ்வளவு முக்கியம் இல்லை. ஆனா மானத்தோட வாழணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
நீ என்னமோ சொல்ற?
உன்னை பத்தி நிறைய புகார்கள் வருது. குடும்ப கௌரவத்தை காப்பாற்ற வேண்டியவங்களே பெண்கள் தான். நம்ம குடும்பம் பரம்பரையா மதிக்கப்பட்டு வந்த குடும்பம். அந்த மதிப்பை நாம கெடுத்துடக்கூடாது.
குடும்ப கௌரவத்தை குலைக்கிற மாதிரி இப்ப நான் என்னம்மா செஞ்சுட்டேன்?
நீ என்ன செஞ்ச ஏது செஞ்சேங்கிறது எனக்கு தெரியாது, இதுக்கும் விரும்பல. இனிமே உன் மேல கம்ப்ளைண்ட் வராம பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்பு. உங்க அப்பா ரொம்ப கோவக்காரரு, அதுக்கு மேல நான் ஒண்ணு சொல்ல மாட்டேன்.
அம்மா,
என்ன ஜானகி, வீட்டுல என்ன தகராறு?
நம்ம சமாச்சாரம் வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு.
எப்படி?
எப்படியோ தெரிஞ்சது. என்னைக்காவது ஒரு நாள் தெரிஞ்சுதானே ஆகணும். எவ்வளவு சீக்கிரம் தெரியுதோ அவ்வளவுக்கும் நல்லது.
இதுக்காக தான் நான் ஏற்கனவே சொன்னேன், இதெல்லாம் நீ முன்னாலேயே யோசனை பண்ணிருக்கணும்.
ராஜா, நீங்க தைரியமா இருங்க. என்ன நடந்தாலும் சரி, என்ன உங்ககிட்ட இருந்து எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது.
எஸ், செல்வநாயகம் here.
Sir பேசுறேன்.
என்ன
என்ன சார் இது? மத்தத நான் பாத்துக்கிறேன், நீ போகலாம். நீங்க சரிதான், இனிமே அவங்க சந்திப்பு இருக்காது. சாமானியனோட காதலுக்கு சமாதி கட்டிடுவீங்கன்னு சந்தோஷப்பட்டேன். What happened? College வாசல்லையும் பீச்லயும் சந்திச்சவங்க ஊருக்குள்ள தெரு தெருவாயிராங்களே.
இத பத்தி நான் இனிமே உங்ககிட்ட பேச விரும்பல. போன கிழமை, அண்டர்ஸ்டாண்ட்?
என்னங்க?
உன் பொண்ணு பொறுமைய ஊரெல்லாம் தம்பட்டை அடிக்கிறான்.
ஆண்டி வா நிர்மலா, வா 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 உட்கார். எங்க உன்னை ரொம்ப நேரம் காணோம்.
ஜானகி இருக்காளா ஆண்டி?
அவ காலேஜ் போயிருக்கா, நீ போகல?
ஓ போனேனே, லாஸ்ட் பீரியட் பர்மிஷன் போட்டுட்டு வந்துட்டேன். சார், ஜானகி கிளாஸ்ல போய் பார்த்தேன், இன்னைக்கு பூரா அவ கிளாஸ்க்கே வரலையாமே.
அப்போ அவ எங்கதான் போச்சுப்பா? உனக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருந்தா சொல்லுமா.
தர்ம சங்கடமான கேள்வி, என்ன வற்புறுத்தி கேட்காதீங்க ஆண்டி.
நீ சொல்றத பார்த்தா உனக்கு ஏதோ விஷயம் தெரியும் போல் இருக்கே.
நிர்மலா, மென்னு முழுங்காம விஷயத்தை சொல்லு.
இங்க வந்தா எங்க அந்த கதையெல்லாம் சொல்ல வேண்டி வருமோன்னுதான் நான் வரல.
அதான் வந்துட்டே சொல்லு.
ஏமா தப்பு தண்டா ஒண்ணு நடக்கலையே?
நிலைமை இப்படியே வளர விட்டா நிச்சயம் நடக்கும்.
அந்த பையன் யாரு?
யாரா இருந்தா நமக்கு என்ன ஆண்டி? நம்ம பொண்ண நாம தான் கண்டிச்சு வச்சுக்கணும். பழக்க வழக்கத்தை மாத்திக்கலாம், ஆனா பண்பை மாத்த முடியுமா? கல்யாண வயசு வந்துட்டா கண்டவனை காதலிச்சிடறதா, கண்ட கண்ட இடத்துல அவன் கழுத்தையே கட்டிக்கிட்டு அலையறதா, யார் பேருக்கு இழுக்கு வரும்னு யோசிக்க வேணாம். இதையெல்லாம் நான் தான் சொன்னேன்னு ஜானகி கிட்ட சொல்லிடாதீங்க, அப்புறம் எங்க ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டு போயிடும். வரேன் ஆண்டி, வரேன் சார்.
டிரைவர், உனக்கு என்ன திமிரு இருந்தா என்ன மீறி காரியங்கள் செய்வேன்.
நான் ஒண்ணும் செய்யலைங்க.
பதில் பேசுற சுட்டுப்படுவேன். இப்ப கார் ஊரை சுத்திட்டு வரல, என் கண்ணு முன்னாடி நிக்கிற போ. உன் பொண்ணு இனிமே காலேஜுக்கு போக வேண்டாம். படிச்சு பேர் எடுக்கிறதுக்கு முன்னாலே பாக்குறவங்க முன்னால நடிச்சு பேர் எடுத்த உன்